வணக்கம், Tirupur Homes YouTube சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதன் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பஸ் ஸ்டாப் பக்கத்தில் லோ பட்ஜெட்டில் கேட்டுட்டு இருந்தவங்களுக்காக ஒரு வீடு கொண்டு வந்துக்கிறோங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், சூப்பர் ஃபினிஷிங்கில் பண்ணிக்கிறாங்க. கேட் டிசைனாக இருக்கட்டும், ஃப்ரண்ட் எலிவேஷனாக இருக்கட்டும், பக்காவாக பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. மொத்தம் இது வந்து ஒரு இரண்டே கால் சென்ட் லேண்டில் தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடை சூப்பராக பிளான் பண்ணிக்கிறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பர். அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன கார் நிறுத்துகிற அளவுக்கு கார் பார்க்கிங்கும் கொடுத்துருக்குறாங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன கார் நிறுத்துற அளவுக்கு பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ் எல்லாம் சூப்பராக ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி சிலிண்டர் வைக்கிறதுக்காக உங்களுக்கு தனியாக அவுட்லைன் வெளியிலே கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் உள்ளே தூக்கிட்டு போகணுங்கிற அவசியம் இருக்காது. மாடிப்படி வீட்டோட பேக் சைட்லேயே கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கிலே ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா வீட்டோட ரைட் சைட்லேயே உங்களுக்கு கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. கிச்சனுக்கான மாடலு கிச்சன் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுலேயே உங்களுக்கு பூஜா ரூம் யூனிட்டு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு லோ பட்ஜெட்லேயே உங்களுக்கு எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா பதினொன்றுக்கு பதினேழுங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்குறாங்க. அதில் வால் டைல்ஸ் எல்லாமே ஒட்டி டிவி யூனிட்டான ஒர்க்கை டைல்ஸ் ஒர்க்லேயே பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. அதிலே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதில் உங்களுக்கு அவுட்டர் டாய்லெட் வர மாதிரி பிளான் பண்ணிக்கிறாங்க. வெளியில் படிக்கு கீழே உங்களுக்கு அவுட்டர் டாய்லெட்டும் வந்துடுதுங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்துடுது. நில நிலத்தொட்டி போர் எல்லா ஆப்ஷனும் வந்துடுதுங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பல்லடம் ரோடுங்க. பல்லடம் ரோட்டில் கணபதிபாளையம் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குது.
வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு லட்ச ரூபா தாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸடு கிடையாது. கண்டிப்பாக நெகஸ்டபிள் கம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். மொத்தம் இரண்டே கால் சென்ட் லேண்டில் பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. முப்பத்தி எட்டு லட்ச ரூபா பட்ஜெட்டில். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனலில் தெரிகிற நான் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குறதுக்கோ சேனலை நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.